ஐயா, மறுபடியும் ஒரு சந்தேகம்ங்க. இப்போ நீங்கள் வெப்பாத்து குழி வரப்பு போடுறது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே மாதிரி சொல்கிறீங்க. ஒரு சிலது கரிசல் மண்ணாக இருக்குது, செம்மண் பூமியாக இருக்குது, ஒரு அடியிலேயே பாறை வந்துடுது, நம்ம காட்டிலெல்லாம் வெள்ளோட வந்துடுது, அதுக்கு கீழே எடுக்க முடியலைங்க, சிரமமாக இருக்குது. இது எப்படிங்க ஐயா தமிழ்நாடு பூரா ஒரே வெப்பாத்து குழி ஒரே வரப்பு முறை செயல்படுமா? இது சாத்தியமாகுங்களா? இது இப்போ தெளிவான விளக்கம் கொடுங்க ஐயா.
எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஒரு ஏக்கர் தென்னை வந்து ஒரு 60 தென்னை வச்சுருக்கோம் அல்லது 40 தென்னை வச்சுருக்கோம். 40 தென்னைக்கு 10 10 குழி மட்டும்தாங்க போட போகிறோம். ஒரு 2 அடி அகலம், 2 அடி நீளம், 2.5 அடி ஆழம். இதை கூட என்னால் செய்ய முடியாது அப்படிங்கிறது வந்து செத்து போனால் போட்டுன்னு நினைக்கிற மனநிலையில தான் இருக்குது. சரியா? நம்ம ஒரு நித்திய உடல் பாதுகாப்பு முறைன்னு ஒன்று சொல்லியிருக்கோம். பல பேர் பயன்படுத்தியிருக்கிறாங்க, பல விதமான இதெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஒன்று கூட என்னால் செய்ய முடியாது. ஒரு 2 அடி நீளம், 2 அடி அகலம், 2.5 அடி உள்ள குழியை ஒரு ஏக்கரை காப்பாற்றுறதுக்கு ஒரு 30 30 குழி தான் எடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, உலகம் பூரா எல்லா இடத்துலையும் இந்த ஒரே வரப்பு தான், ஒரே வெப்பாத்தி குழி தான் சொல்கிறீங்கன்னு சொல்கிறீங்க. ஒரே ஒன்றையே உலகம் பூரா எல்லா நோய்களுக்குமான ஒரே மருந்தை சொல்கிறவன் புத்திசாலி. எல்லா நோய்களுக்கும் ஒரே மருந்து கொடுத்து குணப்படுத்துறது அதை விட புத்திசாலித்தனம். இந்த வரப்பை உயர்த்துறதுனால இந்த பாறை இருக்கு பாருங்க, பாறையில் கூட நீங்கள் ஒரே ஒரு இடத்துல உங்கள் வாழ்நாளில் அந்த பாறையை ஒரு இடத்துல தான் 2 அடி ஆகலாம், 2 அடி நீட்டு 2.5 அடி ஆழம் எடுக்க போறீங்க. அதுக்கப்புறம் மழைக்காலத்தில் அதை நிறைய மண்ணை தள்ளி மூடிட போறீங்க. திருப்பி அடுத்த கோடை காலம் வரும்போது அதே 2 அடி அகலம், 2 அடி நீளம், 2.5 அடி ஆழம் தான் எடுக்க போறீங்க. கருங்கல்லில் தோண்டி எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக உளியை வச்சு செதுக்கி 5000 ஆச்சோ 10,000 ஆச்சோ எவ்வளோன்னு எனக்கு சொல்ல தெரில, 2000 ஆச்சோ 1000 ஆகுதோ தெரில, அல்லது நீங்களே உளியை வாங்கி கூட உடச்சி எடுத்துறீங்க. முதல் ஆண்டு மட்டும்தான். அந்த ஆண்டு அந்த இடத்துல அந்த பாறையில் மழை காலத்தில் தண்ணி நிற்கும். கோடை காலத்தில் பாக்கி எல்லா இடத்துலையும் பாறை கொதிக்கும். அந்த பள்ளம் இருக்குல்ல, அந்த நடுவில் 2 அடி நீளம், 2 அடி அகலம், 2.5 அடி ஆழம் உள்ள ஒரு பாறையில் குழி தோண்டி வச்சிருக்கீங்கல்ல, அது உள்ள என்ன நடக்குதுன்னு செஞ்சு பார்க்கணும். அடுத்த ஆண்டு அது உள்ள தண்ணி நிற்காத மூடிடணும் மழை பெய்யும் போது. அப்போ என்ன ஆகும்? கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாறை பிளக்கும். வெப்பம் தாங்க முடியாமல் எப்படி களிமண் பூமி பிளக்குதோ அது மாதிரி வெப்பத்தை வெளியேற்றுறதுக்காக அந்த கோடை காலத்தில் உள்வாங்கிய அந்த 2 அடி அகலம் அந்த வெப்பாத்தி குழி உள்வாங்கிய வெப்பம், அந்த வெளியேற்றின வெப்பம் மழைக்காலம் வரும்போது அது உள்ள நீர் இறங்காமல் இருக்கிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக சிதையும். பார்க்கலாம், கண்ணால் செஞ்சு பார்க்கணும். இதே மாதிரி இந்த வரப்பு உயர்த்திருக்கு பாருங்க. பனி பிரதேசங்களில் கூட நாங்கள் 4 அடி உயரம் வரப்பு ஒரு ஏக்கர் நிலத்துல பனியாலேயே வரப்பு போட்டுறாங்க. பனி, வெறும் பனி, நடுவில் வயலாக இருக்குது, 4 அடி உயரம் சுற்றிலும் பனியாலேயே வரப்பு போட்டீங்க. உள்ள உள்ள தட்பவெட்ப நிலைக்கும் அங்கே அடிக்கிற காற்றுக்கும் நடுவில் என்ன நடக்கும்னு பாருங்கள், யோசிச்சு பாருங்கள். அந்த தட்பவெட்ப நிலை மாறும். வரப்பை உயர்த்தினா அது உள்ளே இருக்கிற தட்பவெட்ப நிலை மாறும், சூழல் மாறும்.
உறிஞ்சுகிற திறன் உள்ளிருந்து வெளியே இருக்கின்ற வெப்பத்தின் அளவு நிகழ்வையே யாரும் பார்க்க மாட்டீங்க. என்ன நடந்தால் நம்ம பயிரை காப்பாற்றலாம், என்ன நடக்கணும் நம்ம செடிக்கு. வெயில் கொதிச்சா கூட அந்த வெயிலை வந்து உன்னால் முடிஞ்சா கொளுத்தி பாரு. ஏன்னா நான் குளிர்ச்சியான பூமியில் இருக்கேன், நீ எல்லாம் ஒரு வெயிலா அந்த பகலுக்கு பிறகு மாலை வந்த உடனே அந்த செடி காற்று வாங்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா கீழே வேரில் சூடே இல்லை, வேறு இருக்கிற பூமியிலேயே வெப்பம் இல்லை. இதுதாங்க வாழ வைக்கிற விதம். புரிஞ்சிக்கணும், முதல்ல புரியணும். அது புரியலன்னா செஞ்சே பார்க்கலாம், நிச்சயமாக காப்பாற்ற முடியும். செஞ்சு பாருங்க. இதில் ஏதாவது சந்தேகங்கள் வந்தாலும் தவறு வந்தாலும் சரியாக செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. பதிவுகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. காய்க்காத மரங்கள்லாம் காய்ச்சிருக்கு, நீர் இல்லாத பூமியிலலாம் நீர் உருவாயிருக்கு. தொடர் பதிவுகளை பாருங்கள், செஞ்சு பாருங்கள். ரொம்ப சின்ன முயற்சி, ரொம்ப ரொம்ப குறைச்ச ஒரு முயற்சி. ஒரு ஓய்வு நேரத்தில் பொழுதுபோக்கு மாதிரி செஞ்சுக்கிற ஒரு மிகப்பெரிய வலிமை வாய்ந்த ஆயுதம் இந்த வெப்பாத்திக்குழி. பூமியை காப்பாற்றுறது, உங்கள் பயிர்களை காப்பாற்றுறது. இதுக்கு ஒரு லட்சக்கணக்கில் செலவு பண்ணி போர் போட தயாராக இருக்கும், வேற என்னென்னவோ பண்ணுறாங்க. ஒரு சின்ன குழி எடுத்தால் போதுங்கிறோம். இதை விட எளிமையான தொழில்நுட்பம் ஏதாவது இருந்தால் பாருங்கள். இல்லை இது செய்யவே முடியாதுன்னு விட்டுடலாம், போனால் போகுது அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். வேற என்ன செய்ய முடியும்? இதை விட எளிமையான முறையோ அல்ல இது ரொம்ப கஷ்டம்னா விட்டுருங்க. யாரும் கட்டாயம்லாம் படுத்தலை. நம்ம நமக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுக்குறோம், செஞ்சு பாருங்கள். நீங்கள் செஞ்சு பார்த்து தான் ஆகணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு மூலையில் கூட உங்கள் தோட்டத்தில் செஞ்சு பார்க்கலாம். காப்பாற்றிக்கணும்னா தன்னாலேயே காப்பாற்றிக்கிற முடியறது மாதிரி ஒரு வழியை சொல்கிறவங்க உலகத்தில் யாருமே இல்லை. அந்த மாதிரி எந்த மருத்துவ முறையிலும் இல்லை. தானே செஞ்சுக்கணும், எளிமையாக செஞ்சுக்கணும், மிகப்பெரிய சிக்கலாக இருக்கக்கூடாது. ஆயுதம் கூட இல்லாமல் சும்மா ஒரு கடப்பாறை, ஒரு மண்வெட்டி, ஒரு சின்ன உளி, பாறையாக இருந்தால் கூட, கருங்கல் பாறையாக இருந்தால் கூட ஒரு உளி சுற்றி, அவ்வளோதான். கல்லை உடைக்கிற உளி கொஞ்சம் கொஞ்சமாக உடைச்சி சிலை செய்கிறது மாதிரி செஞ்சிடலாம். 2 அடி அகலம், 2 அடி நீளம், 2.5 அடி அகலம். நன்றி, வணக்கம்.